வணக்கம். இந்த வீடியோவில் LPG Gas சிலிண்டர் முன்பதிவு புதிய கட்டுப்பாடு 3 முக்கிய தகவல் பொதுமக்கள் உஷார் சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள எண்ணெய் நிறுவனங்கள் சார்பில் பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் பயன்பாட்டிற்காக LPG Gas சிலிண்டர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக பொதுமக்கள் தங்களுடைய சமையல் பயன்பாட்டிற்காக LPG Gas சிலிண்டர்களை பயன்படுத்துகின்றனர். இந்த நிலையில் தற்போது வாடிக்கையாளர்கள் பொதுமக்கள் LPG Gas சிலிண்டரை முன்பதிவு செய்வது சார்ந்து எண்ணெய் நிறுவனங்கள் புதிய தகவலை வெளியிட்டிருக்கிறது. அதில் வாடிக்கையாளர்கள் ஓராண்டுக்கு 15 சமையல் கேஸ் சிலிண்டர் மட்டுமே முன்பதிவு செய்ய முடியும் என்று கூறியிருக்கிறது. அதாவது ஓராண்டு என்பது ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரை காலகட்டம். 15 சிலிண்டர்கள் பெற்றவர்கள் அதற்கு மேலே தேவைப்பட்டால் அதற்கான உரிய காரணத்தினை கடிதமாக தந்த பின்பு சிலிண்டர்களை பெற்றுக்கொள்ள முடியும். முறைகேடாக சிலிண்டர்கள் வாடிக்கையாளர்கள் பயன்படுத்துவதை தடுப்பதற்கு இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல வாடிக்கையாளர்கள் ஓர் ஆண்டுக்கு 15 சிலிண்டர்களுக்கு மேல் முன்பதிவு செய்தால் தற்போது இதற்கான எஸ்எம்எஸ்கள் அனுப்பப்பட்டு வருகிறது. இதற்கு முன்னதாக 14.2 கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோகத்திற்காக பயன்படுத்தப்படும் LPG Gas சிலிண்டர் ஒரு மாதத்திற்கு அதிகபட்சமாக வாடிக்கையாளர்கள் 2 மட்டுமே முன்பதிவு செய்ய முடியும் என்ற விதி அமலில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஓராண்டுக்கு 15 LPG Gas சிலிண்டர்கள் மட்டுமே வாடிக்கையாளர்கள் முன்பதிவு செய்ய முடியும் என்ற விதி அமலில் இருந்தாலும் கூட வாடிக்கையாளர்கள் முன்பதிவு செய்யக்கூடிய முதல் 12 சிலிண்டர்களுக்கு மட்டுமே அரசு வழங்கக்கூடிய மானியமானது கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மீதமுள்ள 3 சிலிண்டர்களுக்கு அரசு வழங்கக்கூடிய மானியம் தொகை என்பது கிடைக்காது. அதனால் வாடிக்கையாளர்கள் முழு பணத்தையும் செலுத்தி தங்களுக்கு தேவையான சிலிண்டரை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த 3 விதிகள் சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.